அந்த காலத்தில் குழந்தை பிறந்த உடனே மொதல் அதை சு- தொப்புள் கொடியை கட் பண்ணிட்டு அந்த குழந்தையை சுத்தப்படுத்தினதுக்கு பின்னாடி தான் இவங்க வந்து வெளியே சொல்லுவாங்க, ஏப்பா பையன் பிறந்திருக்கான்ப்பா, இல்லையா?
ஆமா.
அதுக்கப்புறம் இவன் வாட்சி நோண்டுவான்.
கரெக்ட்.
ஆனால் மன்னர்கள் காலத்தில் என்ன செஞ்சுருக்காங்க, குழந்தை பிறந்த உடனே ஒரு எலுமிச்சம்பழத்தை உருட்டி விடுவாங்க. வெளியில் இருக்கக்கூடிய அந்த சாஸ்திரிகள்லாம் குழந்தை பிறந்துச்சுன்னா அந்த டயத்தை குறித்து எழுதியிருக்காங்க. இதெல்லாம் மன்னர் காலத்தில் நடந்தது. நம்ம ஏ- ஒரு கிராமத்தில் பிறந்தவங்க, இப்போ நானே எங்கள் வீட்டில் பிறந்த உடனே பக்கத்தில் வந்து ஒரு கார வீடு, அந்த வீட்டில் தான் டைம் பெண்டுல இருக்கும். அங்கே போய் நைட்டு கேட்டிருக்காங்க. அவங்க கதவை திறந்து பார்க்குறதுல டைம் மாறி இருக்குமா இல்லையா? அப்போ இந்த இடத்துல பிறந்த நேரத்தினுடைய வித்தியாசத்தை முத கணிக்க தெரியணும் ஜோசியருக்கு. அப்போ இது தான் பர்த்து பர்த் டைம் ரெக்டிவேஷன் அப்படின்னு பேர். இந்த அவேர்னஸ் எப்போ வந்ததுன்னா எண்பத்தி மூணுக்கு பின்னாடி தான் கொஞ்சம் டைம் அவேர்னஸே நமக்கு வந்துச்சு.
வந்துச்சு. சரி சரி.
ஹாஸ்பிட்டலில் இப்போ நம்ம மக்கள் பூராமே ஒரு ஜாதகம் எழுதணும் அப்படின்ற ரீதியில் அந்த பிறந்த டயத்தை வாங்கும்போது இவங்களுக்கு ஒரு டைம் அவேர்னஸ் இருந்துச்சு. அப்படி இருந்து கூட இரவில் பிறக்கக்கூடிய குழந்தைகள் இருக்கு இல்லையா, அவங்களுக்கெல்லாம் சி- சின்ன சின்ன வித்தியாசம் வரத்தான் செய்யும்.